பொதுவாகவே கன்னி அப்படின்னாலே ஒரு குணம் இருக்கும் இல்லையாங்க சார்? அது எப்படிப்பட்ட குணம் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
அறிவை தன்னகத்தே வைத்த ராசியில் கன்னி ராசி. இங்கே தான் புதன் உச்சம் பெறும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா எதாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைப்பாங்க. பேச்சு இந்த ராசிக்கு சொல்லவே தேவையில்லை, அற்புதமாக பேசுவாங்க. மேடை பேச்சாக இருந்தாலும் பொது பேச்சாக இருந்தாலும் விவாதமாக இருந்தாலும் கருத்தை எதிர்த்து வைக்க வல்லவர். குல தெய்வமோ இறை தெய்வம் கரெக்டாக ஒன்று மட்டும் பிடிச்சிக்கிட்டாங்கன்னா அந்த ராசி ஜெயிச்சிட்டே போகும். அப்போ இவங்க ஜென்ரல் கேரக்டர் என்னென்னா, நீங்கள் உங்களை நம்பினா மட்டும் போதும், கன்னி ஜெயிச்சிடும். இந்த நேரத்தில் தான் தொழிலில் புது புது ஐடியாஸ் வரும். தொழிலுக்கு முதலீடு செய்ய கையிருப்பு பணங்களோ முதலீடோ கிடைக்கிற காலகட்டங்கள். ரங்கநாதர் வழிபாடு செய்ய செய்ய சகல தோஷ நிவர்த்தி. இந்த ராசிக்காரங்க சனி சம்பந்தப்பட்ட பரிகாரம் பண்ணிக்கணும். சனிக்கு என்ன பண்ணணும்னா, சீனி சிங்காபுரம்னு ஒன்று இருக்குது. அது பூனே அருகில். அது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. சார் அவ்வளோ தூரம் போக முடியாது, பக்கத்தில் சொல்லுங்கன்னா தேனி மாவட்டத்தில் குச்சனூர் சனீஸ்வரர், இந்த ரெண்டு ஸ்தலங்க இந்த ராசிக்கு ஸ்பெஷலைசேஷன். இதை போயிட்டு வந்தோடனே
bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்தவர் ஸ்ரீ சுபம் விஜயகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் விலாவரியாக பார்க்கலாங்க சார். பொதுவாகவே கன்னி அப்படின்னாலே ஒரு குணம் இருக்கும் இல்லையாங்க சார்? அது எப்படிப்பட்ட குணம் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
கன்னி ராசி அன்பர்கள் பொதுவாக பார்த்திங்கன்னா அறிவாளி சார்ந்த ராசிகள். அறிவை தன்னகத்தே வைத்த ராசியில் கன்னி ராசி. இங்கே தான் புதன் உச்சம் பெறும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா எதாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைப்பாங்க. இவரை நக்கீரர் ராசிம்போம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே சார், இது ரைட்டு இது தப்பு அப்படின்னு பிரித்து பார்க்கும் திறம் படைத்தவங்க இந்த ராசி. பேச்சு இந்த ராசிக்கு சொல்லவே தேவையில்லை, அற்புதமாக பேசுவாங்க. மேடை பேச்சாக இருந்தாலும் பொது பேச்சாக இருந்தாலும் விவாதமாக இருந்தாலும் கருத்தை எதிர்த்து வைக்க வல்லவர். ஒரு 10 விஷயம் 10 பேர் இருக்கும். ஒரு திடீர்னு ஒரு பார்க்குறோம், இதில் பார்க்கும்போது தான் இது மிஸ்டேக் இருக்குது சார், இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னார்னா, தம்பி நீ கன்னி ராசியாக கன்னி லக்னமான்னு கேட்கலாம். இப்போ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது சின்ன மிஸ்டேக்காங்க சரி பண்ணிக்கங்க, இது மிஸ் ஆகிரு போதுன்னு சொல்லி ஞாபகப்படுத்தலாம். கன்னி ராசி அப்போ எல்லா விஷயமும் பர்ஃபெக்டாக நோக்கி போகக்கூடிய ராசியாக இருக்கும். இவங்க ஒரே ஒரு வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா குல தெய்வமோ இறை தெய்வம் கரெக்டாக ஒன்று மட்டும் பிடிச்சிக்கிட்டாங்கன்னா அந்த ராசி ஜெயிச்சிட்டே போகும். அப்போ இவங்க ஜென்ரல் கேரக்டர் என்னென்னா அறிவு, பாசத்துக்கு அடிமை வேறு. அதாவது ஆரம்பத்தில் யாரையும் நம்பாத ராசி இந்த ராசி. நம்பின அப்புறம் கண்மூடித்தான் நம்பிடும். ரெண்டுமே இந்த கன்னி தான். ஒன்று நம்பாமல் கெட்ட பேர் வாங்கிட்டு இருப்பாங்க, நம்பி மோசம் போனால். அது மாதிரி ஈக்குவலாக இந்த ராசி இருந்து விட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கிற ராசியில் இந்த திறம்பட ராசிங்க.
கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்க போகுதுங்க?
கன்னி ராசி இந்த 2026 எங்களுக்கு விடியல் இருக்குமா இல்லையா, இல்லை இப்படியே தான் போயிடுவோமா அப்படின்னு கேள்விக்கு விடை கிடைக்கிற வருடங்க. உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் குரு பகவான் என்னைக்கு வராரோ அன்னைக்கு விடிவு காலம். ஸோ ஆரம்பத்தில் வரலையே, கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். விடியலை நோக்கி இந்த ராசியை பயணிக்குதுங்கிறது மாற்றுக்கருத்தில். சில காலம் முன்னாடி போன வருஷமெல்லாம் கடன் பட்டு சொத்தை இழந்த ராசி, வேலைவாய்ப்பை தவறவிட்டது, தன் தகுதிக்கு தகுந்த இடத்தில் இல்லாத ராசியாக மாறிடுச்சு. சார் அவ்வளோ திறமையாக இருக்கும், ஆனால் சாதாரண வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஹையஸ்ட்டு போஸ்டிங் போயிட்டு இருந்தவங்க கீழே டீப்பர் மூட்டை இருப்பாங்க. இதெல்லாம் கிரகங்கள் செய்த ஜாலங்கள். இப்போ 2011 குரு வரும்போது நீங்கள் யார் அப்படின்னு இந்த ராசிக்கு சொல்ல வந்திருக்கு. இந்த வருடத்தில் தாங்க மறுமலர்ச்சி பெறுகிற ராசியாக இருக்கும். சொத்து நிறைய பேர் விற்றுட்டாங்க, மீண்டு வருவானா இல்லையான்னு ஒரு தத்தளிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு வருது. தவறவிட்ட வாய்ப்பை பிடிக்க இந்த வருடம் இறை அருளால் கிடைக்கிது. நிச்சயமாக இந்த ராசியை பயன்படுத்தி வென்றும்னு மாற்றுக்கருத்து இல்லை.
கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் அப்படிங்கும்போது இந்த 2026க்கு அவங்க எந்த நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்தால் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும் இந்த வருடம் முழுக்க வாங்க சார்?
கன்னி ராசி இந்த 2076 எடுக்க வேண்டிய நியூ இயர் ரெசல்யூஷன் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் உங்களை நம்புங்க. நீங்கள் உங்களை நம்புனா மட்டும் போதும், கன்னி ஜெயிச்சிடும். அவங்க உதவி பண்ணுவாங்க, இவங்க இது பண்ணுவாங்க, தூக்கி விடுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு மற்றவரை எதிர்பார்த்து எதிர்பார்த்து உங்கள் தகுதியை குறைத்துட்டீங்க. நீங்கள் ஜொலிக்கிற வைரம்தான், நீங்கள் ஜொலிக்கிற முத்து தான். நீங்கள் நீங்களாக இருங்க. அப்டேட் பண்ணிக்கிற திறம் வாய்ந்த உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அப்போ அப்டேட் பண்ணிக்கங்க. கற்றுக்கொள்ள திறமை 60 வயசானாலும் படிக்கிற ராசி. இந்த ராசி தன்னை நம்பக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு, ஜெயிக்கிற சூழ்நிலையும் இந்த வருடம் வந்தாச்சு. இந்த ராசி இன்னொன்று கவனமாக வச்சுக்கணும். என்னென்னா, படிக்கிற சூழ்நிலை இது மாதிரி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அதே நேரத்தில் பேரலாக ஒருத்தருக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்து பண்ணுற மாதிரி சூழ்நிலை வரும். த ரெசல்யூஷன் அப்டேட் பண்ணுறது, அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது, தகுந்த இடத்துல போய் உட்காந்துறது, இது மட்டும் போதும், இந்த ராசி ஜெயிச்சிடும்.
கன்னி ராசி நேயர்களுக்கு பணம் அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையாகவே கடந்த ஆண்டுகள்ல இருந்திருக்குங்க சார். இந்த 2026ஆம் ஆண்டு பண வரவு இல்லை பணம் சேர்க்கை இதெல்லாமே வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்காங்க சார்?
இந்த 2025 26 பேச போகிறோம். 25இல் தன் சொத்தை இழந்த, கடனால் அவதிப்பட்ட, நிறைய விரயமான ராசி அந்த ராசிங்க. அவ்வளோ சொத்து பத்து நகையை விற்று என்னென்னா கிரகங்கள் அவ்வளோ மாட்டிக்கிச்சு. இந்த நேரத்தில் என்ன பண்ணுதுன்னா, 10இல் குரு பதவி பரிபோகம் அதெல்லாம் போயாச்சே. இப்போ தானே 10ல் குரு 11க்கு வரப்போகிறார். லாபங்கள் அதிகரிக்கும் சூழ்நிலை. அப்போ கையிருப்பு பணம் அதிகரிக்கும். விற்ற பொருளை வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இப்போ கையில் இருக்கிற பணம் சம்மந்தப்பட்டது வர சூழ்நிலை உண்டு. மற்றவங்க கொடுக்க வேண்டிய பணங்கள் கொடுப்பாங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வந்துடும். தொழில்துறையோ பூர்வீக சொத்து ரீதியோ பிஸ்னஸ் ரீதியோ ஒரு டெவலப்மெண்ட் வந்துடும். இப்போ கையிருப்பு பணம் அதிகரித்து செல்வ செழிப்பு ஏற்படும். இப்போ இதில் கன்னி ராசிக்காரர் மட்டும் இல்லை, கன்னி ராசிக்காரர் இருக்கிற வீட்டிலே ஒரு டெவலப்மெண்ட் வந்துடும். ஆக மொத்தம் குடும்பத்தில் பணம் இருக்குது, குடும்பத்தில் ஒரு கௌரவம் இருக்குது.
தான் அவமானப்பட்டதுக்கு ஒரு மதிப்புகரமாக இப்பொழுது ஒரு சொத்து சுகம் சேர்க்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. ஜெயிக்க போகிறீங்க, வாழ்த்துக்கள்.
கன்னிராசி நேயர்களுக்கு வேலை அப்படிங்கிற விஷயம் இந்த 2026 வேலை முன்னேற்றம், வேலை மாற்றம், இல்லை வெளிநாட்டு வேலை, அரசு வேலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்குங்க சார்?
2026 இந்த வேலை சம்மந்தப்பட்ட கன்னி ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரிவல்யூஷனே நடக்குதுங்க. அதாவது தன் தகுதிக்கு தகுந்த வேலை கிடைக்க வாய்ப்பு வந்தாச்சு. இத்தனை நாளாக கற்றுக்கொண்டிருந்தார்கள், இனி பணத்தை பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டார்கள். ஏன்னா பணம் சம்மந்தப்பட்டது சம்பாதிக்க வழிவகை தெரியும். அந்த ஐடியாஸ் மற்றவங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தாங்க, இவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணவே முடியல. கேட்டால் குடும்ப சூழ்நிலை, முன்னாடி இருந்த கமிட்மெண்ட்டு இப்படியே தவறு விட்டுருந்தது. இப்போ மனசுக்கு பிடிச்ச வேலை, ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வகை வேலை வாய்ப்புலாம் உண்டு. வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாம், இல்லை வெளி மாநிலத்தில் போய் வேலை செய்யலாம். இந்த மாதிரி போகும் பொழுது ஒரு பதவி உயர்வு வரும். நிறைய பேர்த்துக்கு வேலை போனதில் கன்னிராசி, சார் ஐடி ஃபீல்டுலேருந்து வேலை போச்சு, பேங்கிங் செக்டர் வேலை போச்சு அப்படிலாம் போனது அவங்களுக்கு தான். ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை. குரு 11ஆம் இடத்துக்கு வந்து 6ஆம் அதிபதியை பார்வை செலுத்தும் காலகட்டத்தில் வேலையில் ஒரு யோக பலன்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள் வந்தாச்சு. கெட்டியாக பிடிச்சிக்கங்க, ஜெயிக்க வழிவகைகள் வந்தாச்சு. ஆனால் ஒன்று மனசை நினச்சிக்கணும், இன்னும் நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். சார் என்ன சார் கற்றுக்கிட்டே இருக்கணும் அடிக்கடி சொல்கிறீங்க அப்படின்னா, அப்டேட் தானாக அப்டேட் ஆகி தயாராக இருக்கிற ராசி கன்னி ராசி தாங்க. எப்பவுமே தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையில் விட்டாலும் அந்த வாய்ப்பு இந்த ராசி இப்போ அப்டேட் பண்ண பண்ண பிற்கால ஒரு 10 வருஷம் சர்வே ஆகும். அப்போ முதுமையிலும் இளமையாக படிக்கும் திறமை வளைந்தது இந்த ராசிங்க.
கன்னிராசி நேயர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது இந்த 2026 திருமண யோகம் எந்த அளவு சாதகமாக இருக்குது? சில பேர்த்துக்கு காதல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த வருடம் எப்படி இருக்குங்க சார்?
கன்னி ராசிக்கு இந்த 2026 காதல் இனிக்குமா கசக்குமா, திருமணம் புளிக்குமா, இல்லை வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்குமான்னு பார்த்துக்குவோம். பொதுவாக 5ஆம் அதிபதி 7இல் இருக்கார். 5க்குரிய சனி 6க்குரிய சனி 7இல் இருக்கார். அதற்கு குருபலம் இல்லாமல் இருந்த வருடம் போன வருஷம். ஜூனுக்கு மேலே குருபலம் வருது. காதல் நல்ல திருமணமாக மாற வாய்ப்புண்டு. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஒன்று உறவில் திருமணம், இல்லை விருப்ப திருமணம். இது ரெண்டு அற்புதமாக இருக்குது. அப்போ இந்த ராசிக்கு திருமணம் சம்மந்தப்பட்டு அமோகமாக இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு தான் இந்த வருஷம் யோகம். ஏன் அப்படின்னா அது 7ஆம் வீடு பெண் வீடு. தான் நினைத்த வகையில் கணவர், தான் நினைத்த வகையில் வருகின்ற வரன் இருக்கும். வேலை தொழில் இதெல்லாம். இந்த கன்னிராசிக்காரன் நான் எப்பயுமே சொல்லுவேன், ஆனால் ஒத்துக்க மாட்டாங்க. கன்னிராசிக்கார இருப்பவர்கள் அவங்க தாய் அவங்களோட அம்மா பார்த்து நல்ல வரனை கொண்டு வர முடியாது. இது ஸ்டேட்மெண்ட். கன்னிராசிக்காரங்க இருக்கவங்க அம்மா நல்ல வரனை கொண்டு வந்தாங்க அப்படின்னா கஷ்டம். ஏன்னா 4ஆம் அதிபதியே பாதகாதிபதியாக இருக்கும். நிறைய கன்னிராசிக்காரங்க குடும்பத்தில் ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா கன்னிராசி நபருடைய தாயார் காரணமாக இருப்பாங்க. ஏன்னா 7ஆம் இடம் பாதகம், 4ஆம் இடம் ரெண்டுமே குரு. அப்போ 4ஆம் இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா 7ஆம் இடம் பாதகமாக மாறிடும். அப்போ நான் என்ன சொல்வேன், இந்த கன்னிராசி தான் அவங்களோட கலஸ்திரம், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. 4ஆம் இடம் வேலை செஞ்சிடும். அப்போ இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட சூட்சமத்துக்கு எப்போவுமே கணவனோ மனைவியோ அவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நான் எத்தனையோ மெடல் சொல்ல ப்ரூஃப், பல ப்ரூஃப் கூட சொல்லலாம்.
கன்னிராசி நேயர்களுக்கு தொழில் அமைப்பு அப்படிங்கிறது இந்த 2026 எப்படி இருக்குது? அவங்க தொழிலில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாகட்டும், இல்லை நான் வேறு இடத்துல நான் மாற்றி வைக்க போகிறேன், இன்னும் அதிகப்படுத்துகிறேங்கிறவங்க எல்லாமே இந்த வருடம் செய்யலாமாங்க சார்?
கன்னி ராசிக்கு தொழில் வகையில் 2026 அதாவது போன வருஷம் என்னாச்சு, நான் 10 குரு பதவியே நாசம், பதவி தொழில் எல்லாமே விரயமாச்சு. குரு நின்ற இடம் பால் அப்படிம்பாங்க, அது பாலாவி அர்த்தம். அதான் பண்ணியாச்சே, இனி என்ன அப்படின்னு. குரு 11க்கு வர்றதுக்காக வெயிட்டிங், சார் எப்போ சார் போகிறது அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா தொழில் தவற விட்ட தொழிலை, இல்லை சார் தொழில் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தேன் மிஸ் ஆயிடுச்சு, அதை மீட்டு எடுக்கும் கால சூழ்நிலை. இந்த நேரத்தில் தான் தொழிலில் புது புது ஐடியாஸ் வரும். தொழிலுக்கு முதலீடு செய்ய கையிருப்பு பணங்களோ முதலீடோ கிடைக்கிற காலகட்டங்கள். நீங்கள் செய்கிற தொழிலில் இதெல்லாம் கரெக்டு, இது தப்பு, இதெல்லாம் பண்ணலான்னு ஒரு பிடிமானம் பிடிச்சிடும். இந்த நேரத்தில் கன்னி ஜெயிச்சிடும். சார் ஒரு சிலர்லாம் தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போனால் அது அவலம்னே சொல்லலாம். நிறைய கன்னிராசிக்காரங்க தொழில் பண்ணிவிட்டு திடீர்னு வேலையை விட்டுட்டு சாதாரண வேலைக்கு போனாங்க. ஒரு சிலர் கடல் கடந்து சென்றாங்க. ஆனால் இப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன நடந்தது, கன்னி புரிந்துக்கிட்ட விஷயம், அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லைன்னு புரிஞ்சாச்சு. அப்போ நிச்சயமாக சம்பாதிக்க வழிவகை வந்தாச்சு, ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு பண்ணிக்கிட்டே இருங்க.
கன்னிராசி நேயர்களுக்கு சொத்து சேர்க்கை, அவங்களுக்கான ஒரு அசட் ஆகட்டும், தங்கம், இந்த மாதிரி முதலீடுகள் சார்ந்து இந்த 2026 எதில் பண்ணால் அவங்களுக்கு லாபம் இருக்கும், அந்த முதலீடுகள் அவங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க சார்?
கன்னி ராசி சொத்து சுகம் 2026 எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். முதல்ல 2026க்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, கடனால் பல சொத்தை விற்றது இந்த கன்னி ராசி. கடன் சம்மந்தப்பட்டதில் இந்த சொத்தை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல மாத்திரேன்னு சொத்தை விரயம் செய்ததில் முதலாக இருந்தாங்க. கையிருப்பு பணத்தை கரைத்தது கன்னியாக இருந்தது. இப்போ குரு லாபஸ்தானத்தில் என்னைக்கு வருதோ தான் தவறவிட்ட சொத்தை எல்லாம் பிடிக்க போகுது. இழந்த சொத்தை மீட்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இந்த சொத்து மிஸ் ஆன போது ஊரே கைகுட்டி சிரிச்சிருக்கிற ராசிக்காரர் இப்படிலாம் வாழ்ந்தேன்னு. இந்த ராசி கன்னி ராசி எப்பவுமே மனசில் வச்சுக்கும், ஆனால் வெளியே காட்டாது. இப்போ பழையபடி திருப்பி வருவாங்க, அந்த அளவுக்கு மீண்டு வருவாங்க. ஏதாவது இந்த ராசி ஒன்று புரிஞ்சுக்கிச்சு, உசரமாக குப்பையும் கோபுரம் மாதிரி காட்சி அளிக்கும். கோபுரம் உசரமாக தான் இருக்கும். காலம் வரும்போது தான் எது குப்பை எது கோபுரம் தெரியும். நீங்கள் கோபுரம் மற்றவங்க சொல்கிறான்னு வருத்தமே படாதீங்க. நீங்கள் பாட்டு சொத்து சுகங்கள் வாங்குகிற சூழ்நிலை வந்தாச்சு. சிறுக சிறுக வாங்க, பெரும் முதலீடாக போட்டு பெரும் கடனுக்காக வீடை வாங்காதீங்க. சின்ன லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி தான் வாங்கணும்.
உங்களுக்கு வாடகை கடனை குறைக்கின்ற சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு வாய்ப்பு சில வருடங்கள் கழித்து வரும். அப்போ ராஜா போல வாழலாம். இன்னைக்கு தக்க வைத்து கொள்ளுங்கள்.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2026 உடல் நலம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய பிரச்சனைகளுமே குறைவதற்கான வாய்ப்பு எந்த அளவு இருக்குது? அதே சமயம் புது வகையான தொற்றுக்கள், ஏதேனும் ஒரு வியாதிகள் அதெல்லாமே இந்த 26 வரக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்காங்க சார்?
இந்த 2026 வியாதிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை தான் இந்த கன்னி ராசிக்கு வந்திருக்கு. ஏன்னா வியாதிகள் சொல்கிறத விட பாதி மருத்துவர் ஆகிட்டாங்க, அவ்வளோ தொந்தரவுகள், உடல் உபாதைகள். இப்போ இந்த ராசிக்கு என்னென்னா 11ஆம் இடம் வலுத்து விட்டால் வியாதியை மீண்டுருவாங்க. அப்போ வியாதிகள், நோய் தொற்றுகள், குறிப்பாக பெண்கள் வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், ஜென்ஸாக இருந்தால் அப்டமன் ப்ராப்ளம், நிறைய பேர் பித்தப்பை இதெல்லாம் வந்தாச்சு, ஜீரண சக்தி வரைக்கும், கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைன் வரைக்கும் பார்த்தாச்சு. இது மாதிரிக்கும் ஒரு சிலருக்கு ஹார்ட் வரைக்கும். இப்போ என்ன வந்திருக்குன்னா வியாதிகள் இருக்கிறது தெரிஞ்சு போச்சு. சரியான மருத்துவர் இல்லை மருத்துவமனை கிடைக்கும். எந்த மருத்துவமனைக்கு போனால் இப்போ ஒரு ஜாதகத்தில் பார்த்தாலே ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு இந்த மருத்துவமனை செட் ஆகும், இந்த மருத்துவமனை செட் ஆகாத சூட்சம் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தான் இவங்களுக்கு அந்த வியாதியிலிருந்து மீண்டு வர சூழ்நிலை பக்கா வந்தாச்சு.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2026 எல்லாமே சுபமாக அமைவதற்கு ஒரு பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா அது என்ன பரிகாரமாக இருக்குங்க சார்?
கன்னி ராசி இந்த 2026 ஒரு சில பரிகாரம் செய்து விட்டால் அந்த 7 இருக்கிற கண்டகச்சனியே மீட்டு விடலாம். உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்ருக்கிற 12ஆம் இடத்துல கேதுவை மீட்டு விடலாம். பாம்பின் மேல் படுத்துட்ருக்கிற ஒரு கிருஷ்ணன் கோயில், அதாவது ரங்கநாதர் வழிபாடு. ரங்கநாதர் வழிபாடு செய்ய செய்ய சகல தோஷ நிவர்த்தி. இந்த ராசிக்காரங்க சனி சம்மந்தப்பட்ட பரிகாரம் பண்ணிக்கணும். சனிக்கு என்ன பண்ணணும்னா, சீனி சிங்காபுரம்னு ஒன்று இருக்குது. அது பூனே அருகில். அது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. சார் அவ்வளோ தூரம் போக முடியாது, பக்கத்தில் சொல்லுங்கன்னா தேனி மாவட்டத்தில் குச்சனூர் சனீஸ்வரர், இந்த 2 ஸ்தலங்க இந்த ராசிக்கு ஸ்பெஷலைசேஷன். இதை போயிட்டு வந்தோடனே கண்டகச்சனி தாக்கம் குறையுது, விரயங்கள் குறையுது. அடுத்து அந்த மீட்டெடுக்க ரங்கநாதர் உதவி பண்ணுது. சார் எங்கள் ஊர் பக்கம் காரமடை ரங்கநாதராக போகலாம், பத்மநாப சாமி கோயிலும் போகலாம், ஸ்ரீரங்கம், ஆக ஏதோ ஒரு தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இதில் குறிப்பாக மத்தியான நேரத்தில் பாருங்கள். ஏன்னா சூரியனா வெளிச்சம், ராசி 12 தான் இருக்க உச்சி காலத்தில் மத்தியான நேரத்தில் போய் அதை வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக பல விஷயங்கள் மாற்றம் வரும் இந்த கன்னிராசிக்கு.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போதுங்க விலாவாரியாக பார்த்தோம் சார். கண்டிப்பாக நம்ம நேருக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.